திருச்செந்தூரில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து கடலில் நீராடிவிட்டு புனித தீர்த்தமான நாழி கிணற்றிலும் நீராடி மகிழ்கிறார்கள். அதன் சிறப்புகள் என்ன தெரியுமா? நாழி என்பது ஒரு அளவை குறிக்கும். கிணறு என்பது தண்ணீர் ஊற்றெடுக்கும் ஓர் இடம். ஒரு கிணறை தோண்ட வேண்டுமென்றால் ஆயுதம் வேண்டுமல்லவா? அந்த ஆயுதம்தான் முருகன் கையில் இருக்கும் வேல். முருகப்பெருமான் சிவனை பூஜிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். 5 சிவலிங்கங்களை வைத்து பூஜை செய்கிறார். இன்றைக்கும் திருச்செந்தூர் சென்றால் சுவாமிக்கு பின்னால் பஞ்சலிங்கம் இருக்கும். ஒரு பூஜை செய்ய வேண்டுமென்றால் தீர்த்தம், பூ இரண்டும் முக்கியம். அப்படியான நிலையில் முருகப்பெருமான் கையில் இருந்த பூ இருந்த நிலையில் தீர்த்த வேண்டும் என்பதற்காக அந்த வேலினால் உருவாக்கிய இடம்தான் இன்றைக்கும் பலரையும் அதிசயத்தில் ஆழ்த்தும் நாழிக்கிணறு. அந்த தீர்த்தம் இன்று வரை வற்றாமல் இருப்பது அதிசயம்தான். நாழி கிணறை பற்றி திருச்செந்தூர் ஸ்தல புராணத்தில் பல விஷயங்கள் கூறுகின்றன. அப்படியாக அந்த இடம் சொர்க்கத்திற்கான வழியாகும். அந்த தீர்த்தத்தில் நீராடினால் இதுவரை ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் செய்த பாவங்கள் அனைத்தும் அவனை விட்டு விலகும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் பக்கத்தில் இருக்கும் கடலும் ஒரு மகா தீர்த்தம். திருச்செந்தூர் செல்பவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அதாவது முதலில் கடலில் குளிக்க வேண்டுமா அல்லது நாழிக்கிணற்றில் குளிக்க வேண்டுமா என்பதுதான். கடலில் குளித்துவிட்டு நாழிக்கிணறில் நீராட வேண்டும். ஆனால் இரண்டிலும் கண்டிப்பாக நீராட வேண்டும். நாழிக்கிணற்றில் வரும் இன்றளவும் சுவை குன்றாமல் இருக்கிறது நீரானது. அருகில் அவ்வளவு பெரிய கடல் இருந்தாலும் இந்த நீரின் சுவை தனித்துவமாக இருக்கும். நாழிக்கிணற்றில் குளித்து விடுங்கள், அறிவை பெற்றுவிடுங்கள், வாழ்க்கையில் சகல நன்மைகளும் பெறுவீர்கள்.